இப்போ கன்னிராசிக்கு ரெண்டாம் பாகம். இது வரைக்கும் வந்து கொஞ்ச நாளாக உங்களுக்கு ச ஹரியானா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் ஓரளவுக்கு குழந்தைகள் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, போனாலும் வந்தாலும் சரி, இது வந்து அந்த காலகட்டத்தை தாண்டிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சிறு வயசு வந்து அறுபது வயசில் ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு தாண்டுறவங்களா இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, இப்போ கோச்சாரம் அப்படிங்கிறத தாண்டி திசாபுத்தி அப்படிங்கிறத தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமைப்பில் முதல்ல வர்றது இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு சூரியனுடைய திசை வரும், அடுத்து சந்திரனுடைய திசை வரும், அதுக்கடுத்து செவ்வாய் திசை வரும், அதுக்கடுத்து ராகு பகவானோட திசை வரும். இதில் பாதம்ங்கிற நாலு பாதம் மூணு பாதம் இருக்குது. பாத கணக்கு போட்டோம் அப்படின்னா காலம் வந்து எத்தனை வருஷமாக மாறுது அப்படிங்கிறத பொறுத்து இப்போ உத்தர நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் வரைக்கும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் மூ சின்ன என்ட்ரன்ஸில் இருக்கும். இல்லை அப்படின்னா மூணு வருஷம் வரைக்கும் இருக்குது. ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதம் கூட இருக்கிறது கூட உண்டு. அந்த திசை முடிச்சோன்னா பத்து வருஷம் சந்திர திசை நடக்கும். இதுவே சந்திரனோடதில் நடக்கும்போது சந்திரனோட திசையில் பிறக்கிறவங்க சந்திரனோட திசை முதல்ல ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் திசையாக வரும். ஒன்றாம் பாதத்தில் இருக்கும்போது ஒரு எட்டு வருஷத்துலேருந்து ஒம்பது வருஷம் அது மாதிரியான ஒரு இதில் இருக்கும். அதுக்கடுத்து மூணாம் பாதம் அப்படிங்கிறப்ப வரும்போது ஒரு ஏழு வருஷம் அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும். அது ஒரு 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 வருஷம் முன்ன பின்ன இருக்கணும் வைங்களேன். அதே மாதிரி அது ரெண்டாம் பாதத்தில் வரும்போது பாதிக்கு பாதி அஞ்சு வருஷம். அதே மாதிரி ஒன்றாம் பாதம் அந்த நாலாம் பாதத்தில் வரும்போது ஒரு ரெண்டு வருஷத்துலேருந்து ஒரு ஆறு மாதம் மூணு மாதமும் கூட இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து செவ்வாய் திசை வந்துடும். இப்போ செவ்வாய் திசை ஒன்றாம் பாதத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு ஏழு வருஷம் ஆரம்ப திசை செவ்வாய் திசையாக இருக்கும். ஒரு ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் திசை நடக்கலாம் அப்படின்னு வரும். ரெண்டாம் பாதத்தில் இருக்கும்போது ஒரு மூன்றரை டு அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஏதாவது ஒரு காலகட்டம் அவகாசம் போகும். இது எதுக்கு சொன்னேன்னா இந்த உத்தரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் சந்திரனும் செவ்வாயும் வருவாங்க. இதே ஹஸ்த நட்சத்திரத்தில் வர்றவங்களுக்கு செவ்வாய் வந்து சந்திரனும் செவ்வாய் சேர்ந்து ஒரு பத்து வருஷத்துலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து ராகு திசை வந்துடும். இது சின்ன வயசில் உள்ள ராகு திசை வரக்கூடியவர்கள் இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு ஹஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன வயசில் அந்த ராகு திசை கொஞ்சம் கடுமையானதாக இருக்கலாம். ராகு வந்து உண்மையிலே யோகியாக வருவது அப்படிங்கிறது நாம யோகங்களையோ வேறு ஏதாச்சும் ஒரு பலன்லையோ வேறு ஏதாச்சும் விஷயத்துலையோ அவர் சப்போர்ட் பண்ணுறவராக இருந்துட்டால் இது நல்லது. இல்லை அப்படிங்கிறப்போ இவர்கள் விளையாட்டுத்தனமான வாழ்வை தொலைக்கிற ஒரு அபாயம் இருக்கிறது. ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கும் சேர்த்து தான் யோசிக்கிறோம். அது வந்து நமக்கு விருப்ப வெறுப்பு இல்லாத ஒரு நிலைமையில் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் நடுநிலையை பேசுகிறேன். உண்மையில் தனிப்பட்ட முறையில் இந்த கன்னிராசிக்காரர்களால் நாம் கடுமையாக சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அளவில் இவங்களோட சுயநலப்போக்கு நடவடிக்கைகளாக இருக்கும். அப்படி ஒரு சில நேரங்களில் நடந்துக்குவாங்க ஒரு சிலர், அதாவது அத்தனை பேரும் நடந்துக்குவாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. அந்த மாதிரியான போக்குகளில் இவர் ஈடுபடும் போது என்ன ஆகுதுன்னா இவர்களுடைய கர்மா அதிகமாகி அந்த ராகு திசை வரும்போது முன்னோர்கள் இந்த மாதிரியான குழந்தைகள் இது வந்து சின்ன வயசில் பெரிய புத்திசாலித்தனமாக திருட்டுத்தனமெல்லாம் பழகுனாங்கன்னா அதையெல்லாம் வந்து கண்டித்து கரெக்டானபடி ஒரு பாதையில் கூப்பிட்டு போகணும் பெற்றவங்க. அப்படி இல்லை இவங்களுடைய விஷயங்களெல்லாம் ஆதரிக்கிறேன், என் செல்ல புள்ள செல்ல புள்ளன்னு வந்து அழுத்துனீங்கன்னா அவர்கள் எதிர்காலம் கடுமையான முறையில் பாதிக்கும். ஏன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடியது குரு திசை. இந்த ராகு திசையே முடிஞ்சிட்டா கூட குரு திசை அது மத்தியம வயதில் தொடங்கும். அப்படி மத்தியம வயதில் தொடங்குகிற குரு திசை ஒரு ஒரு சிலருக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு அப்படிங்கிற தொடர் வரைக்கும் வரும். ஒரு சிலருக்கு வந்து மத்தியம வயசுன்னு வச்சுங்களேன், அந்த அந்த ஐம்பதுக்குள்ளே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து போகிறப்போ இப்போ ராகு திசைங்கிறது ஒரு காலகட்டம் எவ்வளோ அப்படின்னீங்கன்னா ஒரு பதினெட்டு வருஷம். இவர் ஒரு பதினாறு வருஷம். பதினெட்டு பதினாறு எவ்வளவு? முப்பத்தி நாலு வருஷம். இந்த முப்பத்தி நாலு வருஷம் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது செவ்வாயாக இருந்தாலும் சரி, நட்சத்திர அதிபன் சந்திரனாக இருந்து ஹஸ்தநஸ்திரமாக இருந்தாலும் சரி, உத்திரமாக இருந்தாலும் சரி, அப்போது நீங்கள் எப்படி இழுத்து உள்ளே கொண்டு வந்தீங்கனாலும் ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சுங்கிற வயசு வரைக்கும் இது. இதுக்கு அடுத்ததான் சனி பகவான் வர்றார். இந்த ராகுவும் சரி இந்த குருவும் சரி சரியான நிலையில் இருக்கிறார்களா அப்படின்னு ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்கறது நல்லதே. சரி, இப்போ நம்ம நிறைய பேர் என்னன்றா கோச்சாரத்தை பார்க்க கோச்சாரத்தில் நீங்கள் நூறு ஆயிரம் பேர் இருக்காங்க. இப்போ நிறைய நம்ம சேனலில் வந்து நம்ம கொஞ்சம் ஆழமாக பேசிட்டு போகிறோம், நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறோம், சரியாக பேசணும்னு நினைக்கிறோம். ஆயிரம் பேர் இருக்காங்க. இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ராகு நகர்ந்துட்டார், செவ்வாய் நகர்ந்துட்டார், புதன் நகர்ந்துட்டாருங்கிற மாதம் மாதம் பத்து நாளைக்கு ஒருக்கா டெய்லி பலன் அப்படின்னு நிறைய போடுறாங்க. நம்ம யாரையும் போட வேண்டாம்னு சொல்ல அல்லது வந்து தப்பாகவும் சொல்ல, ஆனால் பெரும்பாலும் நடக்காமல் கூட போகலாம். ஆனால் வாழ்வியலோடு சேர்ந்து என் மீது நம்பிக்கை வைத்து பயணிக்கிற இந்த கேட்டுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு உதவியாக சரியான தகவல் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிற மனநிலையில் நான் இந்த காணொலியில் போடுறதால தெளிவாக சொல்கிறேன். சிறு வயதில் பொறுப்பை எடுத்துக்கொள்ளுகிற மனநிலையை பெற்றவர்கள் கண்காணித்து சரியான பாதையில் இந்த குழந்தைகளை இப்போ கேட்டுட்ருக்கிறீங்க, பெற்றவங்களாக இருக்கலாம் அல்லது கன்னி ராசிக்காரர்களே இருக்கலாம், யாராக இருந்தாலும் சம்மந்தப்பட்டவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த குரு திசையும் இந்த ராகு திசையும் பொறுப்புணர்வில் இருப்பது அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் எடுத்துக்கங்க. கோச்சாரத்தில் அவர் தர்றதை விட தரக்கூடிய கிரகங்களை விட ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் அலசி தெளிவான முறையில் பார்த்து நிவர்த்தியாகி வெளியே வருவது அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்கு மிக மிக நல்லது. ஏன் ஒரு சிறப்பு கவனம் அப்படின்னீங்கன்னா, இந்த சிறப்பு கவனம் இவர்கள் ஸ்திரமாக இல்லாமல் உபயராசியில் அடிக்கடி மாறுகிற குணாதிசயத்தோடு இந்த சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிறேன்னு நினச்சிட்டு அது வந்து அது ஒரு ரத்தத்திலே ஊறி வர்றதை நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுக்கு இருக்கும். இப்போ நான் இல்லை, யார் சொன்னாலும் அந்த விஷயத்தை உள்வாங்கி கொள்ளுகிற ஒரு பக்குவம் இருக்குமானால் அது பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்து அவர்கள் அதை சரியாக புரிந்து கொண்டு சரியான பாதையில் பயணிப்பார்களானால் ஒரு செழிப்பான இடத்துக்கு வருவதற்கு இந்த கன்னிராசிக்கு அதுவெல்லாம் உதவியாக இருக்கும். ஏன் அப்படின்னீங்கன்னா, இவர்களை மாயை வந்து ஏதாவது இவர்களுக்கு இந்த மாயையின் மீது, மாயையான விஷயங்களின் மீது ஒரு நாட்டம் இருக்கும். பேராவல் கொண்டு இயங்குவாங்க. மாயை அப்படிங்கிற விஷயம் இருக்கிற இடங்களிலெல்லாம் இவர்கள் ஆர்வம் அதிகம் கொண்டு விடக்கூடாது. இந்த ராகுதிசை நடக்கும்போது மாயை பயங்கரமாக காட்டும். அது எல்லாத்துக்கும் காட்டும்னால் இந்த புதன் புத்திசாலியாக நடத்து ஹேண்டில் பண்ணிடுறேன்லாம் சொல்லுவாங்க. அது தெய்வத்துக்கு ரைட்டு, கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ரைட்டு. நம்ம சாமானியர் வாழ்க்கை வாழ்கிறவங்க சாமானியமானவங்களுக்கு சொல்லும்போது இந்த இடத்தில் தடுமாற்றங்களை குறைத்து கொள்வது, எப்போதும் ஒரு விழிப்புணர்வாக இருப்பது, எவ் என்ன விதமான பலன்கள் ஏற்படுமோ அந்த பலன்களை ஒட்டி முன்னேற்பாடுகளை செய்து கொள்வது அப்படிங்கிற மாதிரி தான். ஏன் அப்படின்னீங்கன்னா, இன்னொன்று கொஞ்சம் வசதி வந்துட்டாவே குசும்பல் பண்ணுற புத்தி உள்ளவங்க இவங்க, இந்த ராசிக்காரங்க. இதில் கோவிச்சுக்கிட்டு கேட்குறேங்க, கோவிச்சுக்கிட்டிங்கன்னா அது கோவிச்சுக்கிறியா கோவிச்சுக்க அப்படிங்கிற நிலமையில தான் நான் சொல்கிறேன். நான் சொல்ல வேண்டிய நல்லதுகளை முதல்ல சொன்னேன். அப்போ காது கேட்காம இப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டேங்கிறதுக்காக சொல்கிறீங்க, கோவிச்சுக்கிங்கன்னா அது ஒன்றும் கோவிச்சுக்குங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அதான் வந்து உண்மை பேசுகிறேன். உண்மை சில நேரங்கள் கசப்பாக இருக்கலாம். குசும்பல் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய இந்த சனி பகவான் ஏழாம் எட்டாம் இடத்தில் ஆப்பு வைப்பார். ஏன்னா இது பொறுத்தளவு உங்களுக்கு ஆப் வைக்கிறது தான் நல்லதும் கூட. ஏன்னா ஒரு நிதானம் இல்லாமல் நடந்துக்கிற ஒரு புத்தி போயிட்டுருக்கிறவங்களுக்கு ஒரு நிதானத்துக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியாக அது காலத்தில் எப்பவுமே சனி பகவான் அந்த ஏழாம் எட்டாம் இடங்களை கடக்கும்போது தருவார் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, பன்னெண்டாம் இடத்தில் கேது பகவான் இப்போ போக போகிறார். அது வந்து அயன சயன சுக விஷயங்களை தரும். இப்படி ஒரு இம்சையை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்கிற ஒரு நிலைமை. ஆறாம் இடத்துல இருக்குது, புகழ்ந்து பேசி அது பயங்கரமாக வேலை செய்யும்பாங்க. நிச்சயமாக வந்து வேலை செய்யாது. இந்த தடவை கோச்சாரத்தில் ராகு கேது பெயர்ச்சி, அதே மாதிரி சனி பகவானின் பெயர்ச்சி, குரு பகவானின் பெயர்ச்சி எல்லாம் உங்களுக்கு எதிராக இருப்பது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு ஏதாவது மாற்று தேடினீங்கன்னா நீங்கள் பண்ணியிருக்கிற பாவங்களுக்கு விஷயங்களும் சரி, புண்ணிய விஷயங்களையும் சரி கணக்கில் எடுத்து தீவிரத்தன்மையை ஆராய்ந்து ஒரு நடுநிலையான தேடல்களாக இந்த விஷயங்களை முன்னேற்பாடாக செய்து கொண்டே வரும்போது, முன்னேற்பாடாக எந்த வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று செய்து கொண்டே வருகிற போது இதில் ஆறுதலான சம்பவங்களாக காலத்தை கடப்பதற்கு உதவியாக பல விஷயங்கள் கிடைக்கும். அதற்கு பதிலாக இந்த பழைய நிலைமையிலேயே நம்ம வாழ்க்கை போகும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னால் அதை ஒரு ஐந்தாண்டு காலம் கழித்து பேசுவோம். உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும் என்று எல்லா தெய்வங்களையும் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். நான் வேண்ட மாட்டேன் நிச்சயமாக. கண் அப்படி ஏன் செய்ய மாட்டேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்குன்னா, எனக்கு இதில் நண்பர்களும் இருக்கிறார்கள், எனக்கு பிடிக்காதவங்களும் இருக்காங்க, பிடிச்சவங்களும் இருக்காங்க. வேண்டிக் கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறது ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பிடிச்சவங்களுக்காகவாவது வேண்டுங்களேன் அப்படின்னு. அதல்ல, நடக்க போகிற ஒன்றை நடுநிலையோடு பேசுகிறவங்க ஜாக்கிரதையாக இருங்கன்னு எச்சரிக்கும் போது பாதைகளை காட்டுவதற்கு சரியான சொற்களை போட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிரார்த்தனை செய்து கொள்கிறேங்கிற வார்த்தை உங்களை நான் ஏமாற்றுவதாக மாறிடும். அப்போது நான் இப்போ கொடுத்த அந்த அவேர்னஸ் உங்கள் மைண்டில் போகாமல் போயிடும். நான் பிரார்த்தனை பண்ண மாட்டேன்னு சொன்னால் டக்குன்னு ஒரு நெகட்டிவ் சொன்னாரேன்னு உடனுக்குடன் உங்களுக்கு ஸ்பார்க் ஆகும். அதுக்கு தான் அந்த வார்த்தை சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்காக நீங்கள் மன்றாடுங்கள் இறைவனிடம். கோச்சாரத்தில் சிம்மராசிக்குத்தான் சரியில்லை, எட்டாம் இடத்துக்கு சனி போகிறார்பாங்க. அவர்கள் இனி மேலே வரப்போகிறார்கள். புதன் எல்லாவற்றையும் ஆளுமை செய்து திறமையாக கொண்டு செல்கிற கிரகம். அந்த புதனை நம்புங்கள், இறைவனை நம்புங்கள். நிச்சயமாக ஒரு நாள் வெளியே வருகிற ஆற்றலை கொடுப்பார். பிரச்சனைகளை இறைவன் கொடுக்கிறாரா இல்லையோ கவனமாக கையாளுங்கள் காலத்தை. இனி வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளில் அது உங்களை மேம்படுத்தி சரியான பாதையில் சரியான நிலையில் எடுத்து செல்வதற்கு பெரும் ஆய்வு ஆர்வம் கொண்டு இயங்குகிறது பிரபஞ்சம். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வதும் தொலைத்து விடுவதும் உங்களுடைய வாழ்வியல் போக்கில் இருக்கிறது. நீங்கள் கர்மாவை எழுதி கொண்டே செல்லுகிறீர்கள். அது நற்கர்மாவா தீய கர்மாவா என்பதை உங்கள் மனசாட்சியை தொட்டு நடந்து கொள்ளுங்கள். அதை பொறுத்து செயல்படுங்கள். பெரும்பாலும் குரு போன்றவர்களிடம் ஒத்துப்போவதற்கு முயற்சி செய்யுங்கள். யார் எதை சொன்னாலும் உங்களுடைய தனிப்பட்ட போக்கையே திணித்து கொண்டிருக்கிறாமல் அவர்களுடைய கருத்துக்களையும் செவிசாய்த்து பாருங்கள். அதில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம்.